அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஜாபை இப்போ சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிற டாபிக் சம்பந்தமாக தான் ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீரீஸில் பார்ட் 4 வீடியோ பார்க்க போகிறோம். இந்த பார்ட் 4 வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஜாப் சேஞ்ச் ரிலேட்டடாக தான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் பாவம் ஒரு ஜாதகத்தில் 4 கனெக்டாக இருந்தா, அதாவது இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவம்னு சொன்னாலே தயவு செஞ்சு உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் சிம்பிளா ஆறாம் பாவம்னு கொடுத்துருக்கேன். ஆறாம் பாவம் 4 கனெக்டா இருந்தா ஜாதகர் வந்து ஒரே நிறுவனத்துல ஒரே இடத்துல நீடித்த நிலையில ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? ஆறாம் பாவம் 3 தொடர்பு கொண்டா ஜாதகர் தான் ஒர்க் பண்ற கம்பெனியை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவாரு, ஒரே இடத்துல ஒர்க் பண்ண மாட்டாரு அப்படின்னு பார்த்தோம் நம்ம ஆக்சுவலா. ஓகேவா? இதுல இது பெஸ்டான தொடர்பா, இது பெஸ்டான தொடர்பா? ஜாப் அப்படிங்கிறது புறம் சார்ந்த காரகம் ஆக்சுவலா. அப்ப ஜாபுக்கு புறம் சார்ந்த பாவங்கள் தான் பெஸ்ட். 4 புறம் சார்ந்த பாவம், புறத்தின் தலைமையான ரெண்டாம் பாவத்துக்கு பரிணாம பாவம். அப்ப இந்த தொடர்பு தான் பெஸ்ட். ஏன்னா இந்த தொடர்பு பாருங்க, மூணாம் பாவம் அகம் சார்ந்த பாவமா போயிருது ஆக்சுவலா. அப்ப 6 4 தான் பெஸ்ட். இதுக்கு அடுத்த நிலையில தான் இந்த தொடர்பை நம்ம சொல்லணும். சரியா? ஆனா சில நேரங்கள்ல இந்த மாதிரி கொடுப்பனை உள்ள அன்பர்கள் இவங்களை காட்டிலும் சீக்கிரமே ஒரு நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. அதாவது இவங்களை விட ஒரு நல்ல சேலரி வாங்குவாங்க, இவங்களை விட ஒரு நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. இந்த மாதிரி நடக்குதா இல்லையா சார்? இது சாத்தியமா சார்? கண்டிப்பா நிறைய பேரை நீங்க பார்க்கலாம். என்னோட ஃபீல்ட்ல நான் 2 பேரை பார்த்திருக்கேன் ஆக்சுவலா. அதாவது இவங்களை காட்டிலும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே நல்ல வளர்ந்து வந்துடுறது ஆக்சுவலா கரியர்ல. அதுக்கு என்ன சார் காரணம்? இங்க என்ன நாலாம் பாவத்தோட மதிப்பு 3 விட கம்மியா? இல்ல மூணாம் பாவத்தோட மதிப்பு 4 விட அதிகமா? இல்ல, அது காரணம் கிடையாது ஆக்சுவலா. இதுக்கு பின்னாடி ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த சூட்சமத்தை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதான் சார், ரமேஷ் சுரேஷன் ரெண்டு பேர் இருக்காங்க சார். ஆக்சுவலாக ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், நான் இன்ட்ரோவில் சொன்னதை கொஞ்சம் விரிவாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து விளக்கங்கள் கொடுக்குறேன் ஆக்சுவலாக. ஓகேவா? ரமேஷ் சுரேஷன் ரெண்டு அன்பர்கள் இருக்காங்க ஆக்சுவலாக. சரியா? அவங்க வந்து பிஇ படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு காலேஜில் பிஇ படிச்சுட்டு இருக்காங்க. ஒரே கோர்ஸ் ஆக்சுவலாக. சரியா? ரெண்டு பேரும் அந்த ஃபைனல் இயரில் இன்டர்வியூ வரும்ல, கேம்பஸ் இன்டர்வியூ, அதை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே கம்பெனியில் ஒரே இடத்துல பிளேஸ் ஆகிட்டாங்க ஆக்சுவலாக. ஓகேவா? அவங்களோட ஓப்பனிங் சேலரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் 25K sir ஆக்சுவலாக. எப்போ ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014. நல்லா கவனிக்கணும், 2014 பாஸ் ஆகி கேம்பஸில் செலக்ட் ஆகி 2014 வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓப்பனிங் சேலரி பார்த்தீங்கன்னா 25K ரெண்டு பேருக்கும் சார், 25K opening salary. Okay, 2014 ஒரே கோர்ஸ் தான் படிச்சிருக்காங்க, ஒரே கம்பெனியில் செலக்ட் ஆயிருக்காங்க, ஒரே இடத்துக்கு. ஸோ அதனால் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25K opening சேலரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரமேஷோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் 4 சார் ஆக்சுவலாக. மிஸ்டர் ரமேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஜாதகத்தில் 6ஆம் பாவம் 4. மிஸ்டர் சுரேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஜாதகத்தில் 6ஆம் பாவம் 3. ஓகேவா? இவர் ஜாதகத்தில் 6ஆம் பாவம் 4, இவர் ஜாதகத்தில் 6ஆம் பாவம் 3. 2024 வரைக்கும் எடுத்துட்டு வந்துட்டோம் ஆக்சுவலா, இப்போ வரைக்கும் 6ஆம் பாவம் 4 தொடர்பு கொண்டதுனால, ஐ மீன் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் இவர் ஜாதகத்துல 4ஆம் பாவத்தை வீரியமா கனெக்ட் ஆனதுனால ஸ்டார்டிங்ல எந்த கம்பெனில இருந்தாரோ, பிகினிங்ல எந்த கம்பெனில இருந்தாரோ அதே கம்பெனில தான் இப்போ வரைக்கும் இருக்காரு. ஓகேவா? இப்போ அவரோட சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75K sir. சும்மா புரியறதுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நானா ரேண்டமா சேலரி கொடுத்துட்டு இருக்கேன், ஜஸ்ட் உங்களுக்கு புரியறதுக்காக தான் ஆக்சுவலா. ஓகேவா? 75K வாங்குறாரு ஆக்சுவலா. என்ன டிசிக்னேஷன்ல இருக்காரு ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயினி ஆக்சுவலா. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்காரு சார் ஆக்சுவலா. இன்ஜினியரு, சீனியர் இன்ஜினியரு இதெல்லாம் தாண்டி அசிஸ்டன்ட் மேனேஜரா வளர்ந்து வந்திருக்காரு ஆக்சுவலா. மிஸ்டர் சுரேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, இவரு ஜாதகத்துல உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் 3ஆம் பாவத்தை வீரியமா கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப இவரை மாதிரி இப்போ வரைக்குமே ஒரே கம்பெனில ஒர்க் பண்ணிருப்பாரா? இல்ல. இவர் எப்படி இருக்கலாம், ஒரு 2 வருஷம் ட்ரைனிங் பீரியட்ல இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் 1 இயர் அந்த ஜாயின் பண்ண கம்பெனிலே ஒர்க் பண்ணிருப்பாரு. டோட்டலா ஒரு 3 இயர்ஸ் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை மாத்திருப்பார், அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி, அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி, அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு 4 கம்பெனி சேஞ்ச் பண்ணி 5வது கம்பெனியில இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஆக்சுவலா.
ஓகேவா? இப்போ 2024ன்னு வச்சுக்கோங்க, இந்த ஏரியா எடுத்துக்கோங்க. இப்போ அவரோட சேலரி என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 கம்பெனி மாறி 5வது கம்பெனி சார். சேலரி பார்த்தீங்கன்னா 90K. Position பார்த்தீங்கன்னா மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜரோட ஒரு கேடர் அதிகம். இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காரு சார். ஆக்சுவலா இது சாத்தியமா? சாத்தியமே. இந்த மாதிரி நடக்குது, நடக்கும். ஓகேவா? இது எப்படி சார்? ஒரே காலேஜில் படிச்சிருக்காங்க, ஒரே கோர்ஸை படிச்சிருக்காங்க, ஒரே கம்பெனில ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் ஜாயின் பண்ணிருக்காங்க. ஆனா பாருங்க, இந்த கொடுப்பனையை காட்டிலும் இந்த கொடுப்பனை பெஸ்டா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆக்சுவலா கிட்டத்தட்ட 15,000 கூட சார், 15,000 சின்ன அமௌண்ட் கிடையாது. அதே மாதிரி ஒரு கேடர் அதிகம், ஒரே கம்பெனில லாங் ஸ்டாண்டிங்கா இருந்திருக்காரு. டப்பு டப்பு டப்புன்னு மாத்திருக்காரு. மாத்தும் போது என்ன ஆகும்? ஹைக்கு கிடைக்கும். இங்க இருக்கும்போது இன்கிரிமெண்ட் பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்கறது தான் 5%, 7%, 10% அப்படின்னு கொடுக்கறது தான். ஆனா நம்ம மாறும்போது 15% ஹைக்கு, 20% ஹைக்கு, இந்த மாதிரி ஜாஸ்தி வாங்க முடியும் ஆக்சுவலா. அதே மாதிரி நல்ல நாலேஜ் இருக்குன்னா டிமாண்ட் பண்ணி வாங்க முடியும் ஆக்சுவலா. அதே மாதிரி மாறும்போதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் அப்படி இருக்கும்போது என்ன சார் ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அதிகமான ஒரு நிலைக்கு தான் வர முடியும். இது எப்படி சார் ஆக்சுவலா? இதை நான் இன்ட்ரோலே சொல்லியிருந்தேன். இது எப்படி, இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே. ஆனா இதற்கு காரணம் இது கிடையாது. 6ஆம் பாவம் 3, 6ஆம் பாவம் 4 அது கிடையாது ஆக்சுவலா. இதுக்கு பின்னாடி ஒரு சூட்சமா இருக்கு. அதாவது உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் 4ஆம் பாவம் கனெக்டா இருக்கு, உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் 3ஆம் பாவம் கனெக்டா இருக்கு அப்படின்னா இப்படி நடந்துடாது சார். இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு, அதுதான் பார்க்க போறோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார். நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது, என்னோட கேள்வி என்ன இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு பதில கொடுக்குறேன். அதாவது 6ஆம் பாவம் 3 தொடர்பு கொள்ளும் போது அடிக்கடி மாறுறாங்க. இந்த மாதிரி அடிக்கடி மாறுறதுனால சீக்கிரமே ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க ஆக்சுவலா. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் சார். நல்லா கவனிக்கணும் சார். 6ஆம் பாவம் 3 கனெக்ஷன் வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து ஜாப்ல அடிக்கடி மாறுவாங்க. ஓகேவா? மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி மாறும்போது நல்லா கவனிக்கணும் சார், ஜாப்ல அப்படி மாற்றங்களை மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் ஏற்றமா இறக்கமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மாற்றங்களை குறிக்கக்கூடிய 3ஆம் பாவத்தை பார்க்கணும். நல்லா கவனிக்கணும் சார். 6ஆம் பாவம் 3 கனெக்ஷன், அதாவது உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் 3 கனெக்ட் ஆகுது அப்படின்னா ஜாப்ல அடிக்கடி மாறுவாங்க. அப்படி ஒவ்வொரு முறையும் மாறும்போது அவங்களுக்கு ஏற்றமா இறக்கமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்திலேயே மாற்றங்களை குறிக்கக்கூடிய 3ஆம் பாவத்தை அனலைஸ் பண்ணணும். இந்த மாற்றங்களை குறிக்கக்கூடிய 3ஆம் பாவம் 6, 10 போன்ற பாவங்களை கனெக்ட் ஆயிருந்தா மாறுறதுனால ஏற்றம்.
ஏன் சார் ஏற்றம்? ஆறாம் பாவங்கிறது ஏற்றம், அதாவது ஏழாம் பாவம் அப்படிங்கிறது சமநிலை அப்படின்னா சமம் அப்படின்னா ஆறாம் பாவம் ஏற்றம், எட்டாம் பாவம் இறக்கம். ஆறாம் பாவம் ஏற்றம்னா ஆறோட திரிகோண பாவம், பத்தாம் பாவமும் ஏற்றம் தான். ஆக்சுவலா ஏற்றங்களை குறிக்கக்கூடிய 6 10ஆம் பாவங்களை ஒரு ஜாதகத்துல மாற்றங்களை குறிக்கக்கூடிய மூணாம் பாவம் கனெக்ட் ஆயிருந்தா அந்த ஜாதகர் ஒவ்வொரு முறை மாறும் போதும் ஏற்றங்களை அனுபவிப்பார். ஸோ இதான் நீங்க புரிஞ்சுக்கணும். சார் அடிக்கடி மாறுறது பெருசு இல்லை, மாறுறதுனால என்ன? இந்த மாதிரி அமைப்பு தான் மிஸ்டர் சுரேஷுக்கு இருந்திருக்கும். அதனாலதான் மிஸ்டர் ரமேஷ் ஒரே இடத்துல 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனா அவரை காட்டிலும் 15,000 சேலரி அதிகம், ஒரு கேடர் அதிகமா இருக்கார் ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இது ரெண்டையும் எடுத்துக்கலாம். பட் 6 10க்கு தான் வீரியம் அதிகம். மூணாம் பாவம் ரெண்டு கனெக்ட் ஆனாலும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஆக்சுவலா. ஏன்னா ரெண்டும் 6 10ஓட திரிகோணம் தானே. மூணாம் பாவம் கர்ம திரிகோண பாவங்களை கனெக்ட் ஆயிருந்தாலே மாற்றத்தினால் ஏற்றம். ஓகேவா? ஒருவேளை இந்த மூணாம் பாவம் 5 9 8 12 இந்த மாதிரி புறம் சார்ந்த காரகங்களுக்கு எதிரான அமைப்புல இருக்கும் போது, அதாவது கரியருக்கு எதிரான அமைப்புன்னு என்ன சார்? 5 9 8 12 பாவங்கள் தான். அந்த பாவங்கள் இந்த மூணாம் பாவம் கனெக்ட் ஆயிருந்தா மாறுறதுனால பெனிஃபிட் இருக்காது. சேம் சேலரியில கூட போய் மாறுவாங்க. ஆக்சுவலா பெரிய அளவுல லிஃப்ட்லாம் இருக்காது. இப்ப அடிக்கடி மாறுறவங்க ஏன் சார் சீக்கிரமா நல்ல பொசிஷனுக்கு வராங்க? இப்போ ஒரே இடத்துல இருந்தா கம்பெனி கொடுக்குற இன்க்ரிமெண்ட் தான் மேபி 5% இருக்கலாம், இல்ல 7% இருக்கலாம், இல்ல 10% இருக்கலாம். ஆனா மாறும்போது பாத்தீங்கன்னா, நம்ம கம்பெனி மாறும்போது பாத்தீங்கன்னா நமக்கு நாலேஜ் ஸ்கில்ஸ் இருக்கிற பட்சத்துல நம்ம டிமாண்ட் பண்ணலாம், எனக்கு 15% ஹைக் கொடுங்க, 30% ஹைக் கொடுங்கன்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணி டிமாண்ட் பண்ணி டிமாண்ட் பண்ணி ஒரு நல்ல ஸ்கேலுக்கு வர்றது. அதே மாதிரி ஒவ்வொரு முறை கம்பெனி மாறும்போதும் ஒரு கேடர் எக்ஸ்ட்ரா கேட்கறது. ஓகேவா? அதுதான் இங்கே நடக்கும். மூணாம் பாவம் 6 10னா. ஒருவேளை மூணாம் பாவம் சப்போர்ட் பண்ணலன்னா மாறினாலும் பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. சேம் சேலரிக்கு போவாங்க, அதே கேடருக்கு திரும்ப போவாங்க, இன்னொரு கம்பெனிக்கு அதே பொசிஷனுக்கு திரும்ப போவாங்க. ஸோ அதான் புரிஞ்சுக்கணும். இதுதான் சார் சூட்சமமே. அதிகமா மாறுறவங்க சீக்கிரமே வளர்றதுக்கு காரணம் இந்த தொடர்பு தான். ரொம்ப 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 முக்கியமான தொடர்பு. ஓகேவா? இன்னொரு வழியும் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத சொல்றேன். ஓகேவா? ஆறாம் பாவம் அதே 3 கனெக்ஷன் சார் ஆக்சுவலா. ஓகேவா? ஜாதகர் வந்து ஐடி துறையில இருக்காரு.
ஓகேவா? ஜாதகர் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்காரு. அப்போ அவர் ஜாதகத்தில் ஆறாம் பாவ அதிபதி அனலைஸ் பண்ணோம். அது கூடவே எந்தெந்த விஷயங்களை பார்க்குற மாதிரி சார் இருக்கும்? ஐடி ஃபீல்டை குறிக்கக்கூடிய பிளானட் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் என்ன லிங்க் ஆயிருக்காருன்னு பார்க்கணும். அப்புறம் கூடவே ஐடி துறை அப்படிங்கிறது மூணாம் பாவத்தில் வரும் அப்படிங்கிறதுனால மூணாம் பாவ அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். தேர்டு சப்லார்டு. ஓகேவா? இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும். இந்த மாதிரி உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய பாவம் 3 கனெக்ட் ஆயிருக்கு சார். ஐடி ஃபீல்டில் இருக்கிற ஜாதகர் அவரோட ஜாதகத்தை பார்க்குறோம். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 6 கனெக்ட் ஆயிருக்கு. மூணாம் பாவ அதிபதி பார்த்தீங்கன்னா 6 கனெக்ட் ஆயிருக்காங்க. அதாவது ஒரு IT field இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரோட ஜாதகத்தை எடுக்கிறோம். அவர் ஜாதகத்தில் ஆறாம் பாவம் 3, புதன் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவ அதிபதியோட சாரத்துல இருந்து 6 கனெக்ட் ஆயிருக்காரு. மூணாம் பாவ அதிபதி பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவ அதிபதியோட சாரத்துல இருந்து 6 கனெக்ட் ஆயிருக்காரு. இந்த மாதிரி இருந்தாலும் மாறுறதன் மூலமாக, அதாவது நிறைய கம்பெனி மாறுறதன் மூலமாக சீக்கிரமே ஒரு நல்ல நிலைக்கு வந்துருவாரு. எப்படி சார்? ஆறாம் பாவம் மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். புதனும் மூன்றாம் பாவ அதிபதியும் பார்த்தீங்கன்னா ஏற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லா கவனிக்கணும் சார். இந்த பாவ அதிபதியையும் கிரகத்தையும் பார்க்கணும், பாவகாரகத்தையும் கிரகக்காரத்தையும் பார்த்தீங்கன்னா சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பாருங்க, இங்க 3 இங்க 6 வெவ்வேறு அணியில் உள்ள பாவங்கள் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒண்ணு ஒண்ணு கெடுத்துக்கலையே. இந்த 3 6 முழுசா கெடுக்காதே, இந்த 6 3 முழுசா கெடுக்காதே, ரெண்டு பாவங்களும் இயங்கும். ஆறாம் பாவம் கனெக்ட் ஆயிருக்கிற மூணாம் பாவமும் இயங்கும். புதனும் மூணாம் பாவ அதிபதி கனெக்ட் ஆயிருக்கிற ஆறாம் பாவமும் இயங்கும். 3 6 ரெண்டுமே இயங்கும். புதனும் மூணாம் பாவ அதிபதியும் சொல்லுவாங்க ஆறாம் பாவ அதிபதி கிட்ட, நீங்க மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருங்க, நாங்க ஏற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ஜாதகருக்கு அப்படின்னு பேசி வச்சுக்கிட்டு செயல்படுவாங்க. ஆக்சுவலா கூட்டா செயல்படுவாங்க. இதுதான் சார் சூட்சமமே. ஆக்சுவலா அதிகமா மாறுறதுனால அதிகமான ஏற்றங்கள் ஆக்சுவலா. ஸோ இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஆறாம் பாவம் 3 கனெக்ட் ஆயிட்டாலே ஜாதகர் நிறைய மாறுவாரு, நல்ல நிலைக்கு சீக்கிரமே வந்துடுவாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. மூணாம் பாவத்தோட வேலை கிடையாது இது. அதாவது மூணாம் பாவ தொடர்பு பண்ற வேலை கிடையாது, ஆறாம் பாவ தொடர்பு பண்ற வேலை. முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் மூணாம் பாவம் கனெக்ட் இருந்து மூன்றாம் பாவம் 6 10 கனெக்டா இருந்தா நிறைய மாறுறதன் மூலியமா நிறைய ஏற்றங்கள் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கும் ஆக்சுவலா. இப்போ ஜாதகர் வந்து ஃபினான்சியல் செக்டர்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நிதித்துறையில இருக்காரு.
அப்போ அவர் ஜாதகத்தில் என்னென்ன விஷயங்களை பார்க்குற மாதிரி இருக்கும்? ஆக்சுவலாக ஆறாம் பாவ அதிபதி அவர் வந்து 3 கனெக்ட் ஆயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது ஃபினான்ஸ் ஃபீல்டு அப்படிங்கிறது, நிதித்துறை அப்படிங்கிறது எந்த பாவத்தில் வரும்னா ரெண்டாம் பாவத்தில் வரும். அப்போ செகண்ட் சப்லாட பார்க்கணும். அடுத்தது நிதித்துறை அப்படிங்கிறது குரு பகவானோட காரகத்துவம். அப்போ குரு பகவானை பார்க்கணும். ஆக்சுவலாக ஆறாம் பாவாதிபதி 3 கனெக்ஷன், ரெண்டாம் பாவாதிபதியும் குருவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 கனெக்ஷன் வச்சுக்கோங்களேன். இங்கேயும் அதிகமான மாறுதல்கள் இருக்கும், மாற்றங்கள்னால ஏற்றங்கள் இருக்கும். சரி, அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது. ஏன்னா மூணாம் பாவம் 6 முழுசா கெடுக்காது, ஆறாம் பாவம் 3 முழுசா கெடுக்காது, ரெண்டு பாவங்களும் செயல்படும். இங்க குருவும் ரெண்டாம் பாவாதிபதியும் சொல்லுவாங்க ஆறாம் பாவாதிபதி கிட்ட, நீங்க மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருங்க, நாங்க ஏற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இப்படி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்ப நான் சொன்ன பலன் இப்படி இருந்தாலும் ஓகே தான். ஆறாம் பாவ அதிபதி சுயச்சாரத்திலிருந்து 6 கனெக்ட் ஆகுறது, ரெண்டாம் பாவ அதிபதியும் குருவும் மூணாம் பாவத்தை கனெக்ட் ஆகுறது. ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆறாம் பாவ அதிபதி ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆக்சுவலா இப்படியும் எடுத்துக்கலாம், இப்படியும் இருக்கலாம். ஏன் இந்த மாதிரி தொடர்பு கூட இருக்கலாம். எப்படின்னா ஆறாம் பாவாதிபதி 3ஐயும் கனெக்ட் ஆகுறது, 6ஐயும் கனெக்ட் ஆகுறது. இவங்க பாத்தீங்கன்னா 3 6 ஏதோ ஒரு பாவம். ஸோ இங்க ஆறாம் பாவ அதிபதி 3 கனெக்ட் ஆயிருக்கு, 6ஐயும் கனெக்ட் ஆயிருக்கு. மாற்றங்களும் இருக்கும், ஏற்றங்களும் இருக்கும். ஸோ அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டெப்த்தாக அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஆறாம் பாவம் 3 தொடர்பு கொள்றவங்க கூட சீக்கிரமே ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க. ஆறாம் பாவம் 4 தொடர்பு கொள்றவங்க விட 3 சீக்கிரமா ஒரு வளர்ச்சியை கொடுத்துருது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு தான். மெயினாக சொல்லணும்னா ஆறாம் பாவம் 3, செகண்ட் சப்லாடும் குருவும் பார்த்தீங்கன்னா 6. இங்கே வந்து 3 தான் இம்பாக்ட்னு சொல்லக்கூடாது சார். மூணாம் பாவ தொடர்பு தான் ஒரு நல்ல நிலைமைக்கு சீக்கிரமே கொண்டு வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆறாம் பாவம் ஏன்னா ஏற்றத்தையே இதுதான் கொடுக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி ஆறாம் பாவாதிபதி 3 கனெக்ஷன், அதாவது உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் 3 கனெக்ஷனு, மூணாம் பாவம் 6 10னா அது ஒரு வழி ஆக்சுவலா. அப்படி இல்லாத பட்சத்தில் ஆறாம் பாவம் 3 இந்த மாதிரி துறையை குறிக்கக்கூடிய பிளானட்ஸ் வந்து 6 அப்படின்னா இங்கே மாற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள்னால ஏற்றங்கள் இருக்கும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலாக இது எதேச்சியாக எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ஜாப் சேஞ்ச் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கோம். அதிகமாக சேஞ்ச் பண்ணுறவங்க சீக்கிரம் நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்களே, அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இங்கே சொன்னேன். கேபி கற்றுக்க ஆரம்பிக்கும் போது பல வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் இந்த டவுட் இருந்துச்சு.
அது உங்களுக்கு இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பகுதியை நான் சொன்னேன், பார்ட் 4. ஓகேவா? இப்போ எகெயின் நம்ம இந்த டாப்பிக்கில் டெப்த்தாக போகலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப்பிக்கில் 6ஆம் பாவம் 11 தொடர்பு கொண்டா, அதாவது உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய காரணிகள் 11 தொடர்பு கொண்டா ஏன் அடிக்கடி மாறுவாங்க, அவங்க லைஃப்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத டெப்தா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பார்ட் 5ல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்ட் 4 எங்க முடியுது. நன்றி, வணக்கம்.